ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிக்கன் 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி டக்குன்னு செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய பசங்க லெக் பீஸில் 65 கேட்டதுனால நான் ஒரு 7 லெக் பீஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை கடையிலே இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் க்ளீனிங் பண்ணுற ப்ராசஸ் எதுவுமே இல்லாதனால ஒரு 5-6 தடவை மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மசாலா சேர்க்கறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அதோட சாறு சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் முட்டை சேர்க்குறதா இருந்தால் முட்டையை நல்லா அடிச்சிட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 இல்லை 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்து மசாலா எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி நம்ம சிக்கனை பரட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் போன்லெஸ் சிக்கனில் 65 செஞ்சாலும் இதே ப்ராசஸ் தான். இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதுலேயும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்க எல்லா சிக்கன்லேயும் நம்ம மசாலாவை கோட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வாணலை அடுப்பில் வச்சு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மசாலாவும் சிக்கனும் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். இப்போது எண்ணெயோட சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கின பிறகு நம்ம சிக்கனை பரட்டி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயே சிக்கன் 65 ரெடி பண்ணியாச்சு. 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் சிக்கனை பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் 65 ரெடி ஆகிடும். இந்த டிப்ஸ் பிகினர்ஸுக்காக. இப்போது எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இதை எண்ணெய் இல்லாமல் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நம்மக்கிட்ட இருக்க மீதி எல்லா சிக்கனையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம்.
என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye bye, keep supporting me.